ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஈரானை பற்றி பேசுவோம். ஒரு காலத்தில் பெர்சியா என்று அழைக்கப்பட்ட நாடு தான் ஈரான். ஈரானுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட 9 கோடி. மொத்தம் அங்கே 31 ப்ராவின்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராவின்சஸ் அப்படின்னு சொன்னால் பிரதேசங்கள். இப்போ நம்ம ஊரில் டிஸ்ட்ரிக்ட் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இந்த ஈரானில் டிசம்பர் 28ஆம் தேதி மக்கள் புரட்சி அப்படின்னு சொல்லலாம். அது ஆரம்பித்தது டெஹ்ரானில் உள்ள மெர்ச்சன்ட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. வணிக வளாகம் அப்படி இருக்கிற இடங்கள் தான் அந்த மெர்ச்சன்ட் ஸ்கொயர். 1979 இஸ்லாமிக் ரெவல்யூஷன் ஆரம்பித்ததும் இதே இடம்தான். 28ஆம் தேதி அங்கே இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து விலைவாசி உயர்வு, பணவீக்கம் இதெல்லாம் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. இந்த போராட்டம் அப்படியே எல்லா பிரதேசங்களுக்கும் பரவி இப்பொழுது ஈரான் முழுவதும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடித்து இதுவரை கிட்டத்தட்ட 646 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். 10,000த்திற்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு படையினர் மட்டும் 100 பேர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நேற்று அயதுல்லா கமெனே அவர் சொன்னதினால் புரோ ஈரானியன் டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது அரசுக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் கூட்டத்தை காண்பித்தார்கள். அதாவது அரசுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம். எப்படி அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அரசு அறிவித்திருந்தது. இப்படி அரசுக்கு ஆதரவானவர்கள் ஒரு புறம், அரசுக்கு வேண்டாதவர்கள் ஒரு புறம் என்று இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரான் அரசை பொறுத்தளவில் அங்கே 86 வயதான அயதுல்லா அலி காமெனை அவர் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். 1979 இஸ்லாமிக் புரட்சியில அயதுல்லா அலி கோமைனி அப்படிங்கிறவர் வந்தார் ஆட்சிக்கு. அதற்கு பிறகு தற்போது இருக்கின்ற கமைனை அவர்தான் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறவர். இந்த போராட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்பதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அங்கே ஈரான்ல பொருளாதார பிரச்சனை மிகவும் அதிகமாக இருக்கிறது. பணவீக்கம் கிட்டத்தட்ட 50%. உதாரணமாக அந்த ஈரானுடைய கரன்சி ரியால், RAIAL ரியால் என்று சொல்வார்கள். 1 லட்சம் ரியாலை கொடுத்தால்தான் இந்தியாவில் 1 ரூபாய் வாங்க முடியும். 1 லட்சம் ரியால் இந்தியாவினுடைய 1 ரூபாய்க்கு சமம். அப்படின்னா எவ்வளவு பணவீக்கம் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். யூரோப்பில் கொண்டு போய் ரியாலை கொடுத்தீங்கன்னா ரியாலை வாங்கவே மாட்டாங்க. அந்த ரியாலுக்கு மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரியாலினுடைய மதிப்பு 0 அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பணவீக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்த ஒரு நிலைமையில் பொதுமக்கள் எப்படி ஒரு பொருளை வாங்குவது? பணவீக்கத்தில் பொருளாதார வசதி இல்லை. அது மட்டுமல்லாமல் இந்த தியாலஜிக்கல் ரூல் என்று சொல்வார்கள். அதாவது இந்த காமேனி அவர்கள் நடத்துகின்ற ஆட்சியில் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். 2022 ஒரு போராட்டம் நடந்தது. அதில் மாசா அம்னே அப்படிங்கிற ஒரு பெண், 22 வயசு, அவங்க அந்த ஹிஜாப் மூலமாக முகத்தை மூடாமல் வெளியில் வந்ததற்காக பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். இதனால போராட்டம், மாணவர்கள் போராட்டம் வெடித்தது. இதில் பல நபர்கள் கொல்லப்பட்டார்கள். இறுதியில் அந்த போராட்டம் அடக்கப்பட்டது. அதற்கு அடுத்து இப்பொழுதுதான் 2026 ஒரு மிகப்பெரிய போராட்டம். இது அரசிற்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக உள்ளது. ஏனென்று சொன்னால் ஒரு பக்கம் பொருளாதார வசதி இல்லை, இன்னொரு பக்கம் பணவீக்கம் அதிகம். அடுத்து டெஹ்ரான் அந்த நகரில் குடிப்பதற்கு குடிநீர் இல்லை. இப்படி பல்வேறு பிரச்சனைகளால் பொதுமக்கள் சிக்கி தவிப்பதால் இது போன்ற போராட்டம். ஆனால் ஈரான் அரசு என்ன சொல்றாங்கன்னா, இது அமெரிக்காவாலும் இஸ்ரேலாலும் மற்றும் வெளிநாட்டு சக்திகளாலும் தூண்டப்பட்ட ஒரு போராட்டம், எங்கள் அரசுக்கு எதிராக செய்கின்ற போராட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி அவர்களுடைய வாதம். அதே சமயத்தில் அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுமக்களை ஈரான் அரசு கொன்று குவித்தால் அமெரிக்கா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது, அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது? ஒன்று பொருளாதார தடை. அதன்படி இன்று ஈரானிடம் பொருளாதாரம் வர்த்தக உறவு வைத்திருக்கின்ற நாடுகள் மீது 25% வரி அதிகமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக இந்தியாவுக்கு 50% டாரிஃப் விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 25% என்றால் 75% மாறிவிடும். இப்படி மற்ற நாடுகளுக்கும் இது ஒரு பொருளாதார நெருக்கடியை தரும், ஈரானுக்கு மட்டுமல்ல. இந்த சமயத்தில் ட்ரம்ப் எந்த நேரத்திலும் ஈரானை தாக்கலாம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதே சமயத்தில் இஸ்ரேலும் சேர்ந்து தாக்குவதற்கான ஒரு முயற்சியில் இருக்கிறார்கள். ஒரு உள்நாட்டை பொறுத்தளவில் அந்த நாட்டினுடைய தலைவர்கள் என்ன முடிவுகளை இருக்கின்றார்களோ அது அவர்களுடைய விருப்பம், அந்த நாட்டு மக்களுடைய விருப்பம். இன்னொரு நாடு மற்ற ஒரு சுதந்திர நாட்டின் மீது தலையிடுவது என்பது சர்வதேச விதிகளுக்கு எதிரானது. அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் மற்ற நாடுகள் ஈரானை மிரட்டுவது சரியாக இருக்காது. இருந்தாலும் ஈரானை பொறுத்தளவில் பொதுமக்களுடைய பிரச்சனைகளை முறையாக அணுகி அவர்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த போராட்டம் ஓயும். எந்த ஒரு நாடும் தங்களுடைய மக்களை நசுக்க வேண்டும் என்று நினைக்காது. ஆனால் அந்த நாட்டினுடைய பொருளாதார கொள்கை, வெளியுறவு கொள்கை, இதை பொறுத்து அவர்களுடைய பொருளாதாரம் மேம்படும் அல்லது பொருளாதாரம் சரியாக இருக்காது. ஈரானை பொறுத்தளவில் அது ஒரு பொருளாதார தடையில் பல ஆண்டு காலமாக இருக்கின்ற ஒரு நாடு. அது மட்டுமல்லாமல் அங்கு மக்களுக்கு ஒரு சுதந்திரம், முழுமையான சுதந்திரம் கிடையாது. இந்த காலத்தில் ஜென்சி இருக்கின்ற ஒரு நிலையில் 86 வயதான கமைனி அவர்கள் அவருடைய கொள்கைகளை இவர்கள் மீது திணித்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்திற்கு அந்த கொள்கைகள் ஒத்து வராது. இது ஒரு இன்ஃபர்மேஷன் எரா, டெக்னாலஜிக்கல் எரா. பழைய விஷயங்களை மக்கள் மீது திணித்தால் நிச்சயமாக மக்களுக்கு பிடிக்காது. உதாரணமாக பெண்கள் முகத்தை மூடித்தான் வெளியே வர வேண்டும் என்பது ஈரானுடைய கொள்கை. அதை மீறினால் கைது செய்யப்படுவார்கள், சித்திரவதை செய்யப்படுவார்கள். இப்படி ஒரு நிலைமையை தற்காலத்தில் நிச்சயமாக அமல்படுத்த முடியாது. வேறு எந்த நாடுகளிலும் இது போன்ற கடுமையான சட்டங்கள் இல்லை. எனவே காலத்திற்கேற்ப தலைவர்கள் தங்களுடைய அணுகுமுறையை மாற்றினால்தான் மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை தர முடியும். ஈரானை பொறுத்தவரை இந்த போராட்டக்காரர்கள் இறைவனுக்கு எதிரானவர்கள், அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படும், இப்படியெல்லாம் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் போராட்டம் ஓய்ந்தபாடில்லை. இப்படிப்பட்ட ஒரு பதட்டமான சூழ்நிலையில் அமெரிக்கா தாக்குமா அப்படிங்கிற ஒரு நிலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படின்னு ஒன்று இருக்குது, அமெரிக்காவில் நியூயார்க்கிலிருந்து வருது. அதில் ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்காங்க. அதன்படி வெனிசுலா அதிபர் மடுரோ எப்படி கடத்தப்பட்டாரோ அது போன்ற ஒரு திட்டம் அமெரிக்கா வைத்திருக்கிறதாக சொல்கிறார்கள். நிச்சயமாக வெனிசுலாவில் வேண்டுமானால் அந்த திட்டம் நிறைவேறி இருக்கலாம். ஆனால் ஈரான் போன்ற நாட்டில் அதிபரையோ தலைவரையோ அல்லது அயதுல்லா காமேனியோ கடத்துவது என்பது மிகவும் ஒரு கடினமான காரியம். எனவே இது ஒரு கனவு திட்டமாகத்தான் இருக்கும். அது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்தாலும் இது நிச்சயமாக நடைமுறையில் ஒரு வெற்றிகரமான திட்டமாக இருக்க முடியாது. அப்புறம் தொடர்ச்சியாக 104 மணி நேரம் இதுவரையில் இன்டர்நெட் பிளாக் அவுட் ஆயிருக்கு ஈரானை பொறுத்தளவில். அமெரிக்கா மற்றும் யூரோப்பிய நாடுகள் எலான் மஸ்க் இவர்கள் இந்த ஸ்டார்லிங்க் அதனுடைய இணையதளத்தை கொடுப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். அதையும் இவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அது சைனாவும் ரஷ்யாவும் கொடுத்த ஒரு மிலிட்ரி டெக்னாலஜி மூலமாக இந்த ஸ்டார்லிங்கையும் ஜாம் பண்ணக்கூடிய அளவிற்கு அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இந்த நிலைமையில் நேற்று டெஹ்ரானிலிருந்து வெளிநாட்டிற்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்கின்ற வசதியை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். இது ஒரு டெவலப்மெண்ட், லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். இந்த போராட்டம் எப்படி போக போகிறது, இதில் அமெரிக்கா எப்படி தலையிடப் போகிறது என்பது ஒரு சில நாட்களில் தெரியும். ரஷ்யா மற்றும் சைனா அமெரிக்காவினுடைய நடவடிக்கையை எதிர்த்திருக்கிறது. அமெரிக்கா இதில் தலையிடக்கூடாது என்பதுதான் ரஷ்யா மற்றும் சைனா இரு நாடுகளுடைய கோரிக்கை. இப்போ உலகத் தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க. இப்போ உலகத்தில் எல்லா இடங்களையுமே பல பதட்டங்கள் இருக்கின்றன. சாதாரண பொதுமக்களுக்கு பல்வேறு தலைவர்கள்லாம் அறிவுறுத்தி வருகிறார்கள். மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும், இது போன்ற மனதை வலிமைப்படுத்துகின்ற உறுதிப்படுத்துகின்ற ஒரு செயலை செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. இந்த உலகத் தலைவர்களுக்கெல்லாம் இந்த விபாசனா அப்படிங்கிற ஒரு டெக்னிக் இருக்குது. அது புத்தாவோட மெடிடேஷன். தொடர்ச்சியாக 10 நாளைக்கு தன்னுடைய மூச்சை மட்டும் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். பேசக்கூடாது, செல்போன் கிடையாது, இன்னொருத்தர் பார்க்குறப்ப அவருடைய கண்ணை நோக்கி பார்க்கக்கூடாது. இப்படி 10 நாளைக்கு இருக்கணும் விபாசனா. இந்தியா முழுவதும் பல்வேறு மையங்கள் இருக்கின்றன, இலவசமாக செய்கிறாங்க. இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாட்டு தலைவர்களையும் இது போன்ற அந்த விபாசனா 10 நாள் எதுவும் பேசக்கூடாது, முதல்ல உங்களை புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கினால்தான் இந்த தலைவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல வழியில் செல்வார்கள். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழியில் போய்கொண்டிருக்கின்ற பொழுது இதனால் பாதிப்படைவது யார் என்று கேட்டால் பொதுமக்கள் தான். இதே பொதுமக்கள் தான் அந்த ஆட்சியை தேர்ந்தெடுத்தாலும் அவர்கள் விரும்புவது எல்லோருக்கும் ஒரு நல்லாட்சியும் நல்ல பொருளாதார வளமும் கிடைக்க வேண்டும் என்றுதான். அது ஈரானாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி. எனவே ஒரு எதேச்சை போக்கு மற்றும் சர்வாதிகார போக்கு, ஆணவ போக்கு இதெல்லாம் மறைந்தால்தான் இந்த உலகத்தில் அமைதி ஏற்படும்.